அக்காலகட்டத்திலும் சரி, இன்றைய காலகட்டத்திலும் சரி, பெண் அடிமைத்தனம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆம், அக்காலத்திலே ஔவையார் ஒரு எழுச்சி பெண்ணாக தோன்றி பெண் சமுதாயத்தை சீர்திருத்த முயன்ற போதும் அக்கால சமுதாய கட்டுப்பாட்டை அவரால் மீற முடியவில்லை. தனது எண்ணப்படி தன் கருத்துக்களை சில இடங்களில் வெளியிட முடியவில்லை. பெண்ணுக்கு இழைக்கப்படும் அநீதியைக் கண்டு மனம் கொதித்து தமது கருத்துக்களை வெளியிடுவதற்கு தமது இளமை கோலம் தடையென்று உணர்ந்து விநாயக பெருமானிடம் இறந்து வயோதித வடிவத்தை பெற்றுக் கொண்டார் என இதிகாச புராண வரலாறுகள் கூறுகின்றன. இந்த கிழவியாகி ஔவையார் முருக பெருமானிடம் சுட்டப்பழம் சாப்பிட்டுவிட்டு முருகனின் வேண்டுகோள் இணங்க அவனை பற்றி பாடும்போது, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்று இரண்டாம் நூற்றாண்டிலே வேண்டிக் கொண்டார். இங்கே பேடு என்றால் என்ன? பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்றால் என்ன? பேடு என்பது பெடை, அதாவது பெண்ணினம். பெண்ணாக பிறக்காது விடுதலை அரியது என்றார். இந்த வரலாறு அக்காலத்து பெண்ணடிமை தனத்தின் கொடுமைகளை உணர்த்துகின்றதல்லவா?